இந்த உடல் ஆய்வு கூறு நடந்துச்சு, போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும், காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசு அங்க வரல, மருத்துவர்கள் வரல. முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்துல எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமா வர்றாங்க. அவர் போவதற்கு முன்பே udhayanidhistalin துபாயிலிருந்து வர்றாரு. வந்த உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும், மரியாதை செய்யணும், போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரியில் இது வெளியே வரும். ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க, அது வாய்ப்பே இல்லை. மருத்துவர்களும் பற்றாக்குறை தான். ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க, கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க, யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்கன்னு. அதனால அதுவரை பொறுத்திருப்போம். நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா stalin அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதே வேளையில இந்த உடற்கூறாய்வு சம்பந்தமா அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அண்ணா, இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா. உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்கிறோம், புதுசா நம்ம கேட்கலையே. உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம். இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க, இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும், ஒரு மருத்துவர் இருப்பாங்க, அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடக்கும், சராசரியாக நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையங்கண்ணா. ஒன்னே முக்காலு காலையில் ஆரம்பிச்சோம், மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம், முப்பத்தி ஒன்பதாவது பாண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க. எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள். இன்னைக்கு அது நடக்குது, மாட்ட போறாங்கன்னு தெரியும். அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அவங்களுக்கு என்னென்ன வேலை? அவங்களுக்கு வேலை இல்லை, மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை. அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான், அண்ணன் திருமாவளவன்.